கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே வந்த 22 அடி நீள மலைப்பாம்பு சாலையை கடந்து சென்ற நிலையில் அதனை அடர்ந்த வனத்திற்குள் விரட்ட மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் செல்வா வழங்க கேட்கலாம். செல்வா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்து சூளகிரி அடுத்த கோட்டாங்கிரி பகுதியில செட்டிப்பள்ளி வனப்பகுதி இருக்கிறது. அந்த செட்டிப்பள்ளி வனப்பகுதியை ஒட்டி கோட்டாங்கிரி மற்றும் உள்ளிட்ட 5 கிராமங்கள் அந்த காட்டு ஓரத்திலே இருக்கிறது. இந்த காட்டு கிராம பகுதியில் அடிக்கடி வனவிலங்குகள் ஊருக்குள் வருவதும் செல்வதுமாக இருக்கிறது. இதனால் பல்வேறு வகையான இன்னல்களுக்கு ஆளாவதாக பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில அண்மையில கூட இது கோழிகள் மற்றும் ஆடுகள் வந்து பலியாகி இருக்கிறது. அந்த சமயத்துல தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து இந்த அட்டகாசங்கள் அதிகமாக இருக்கிற பட்சத்துல இன்று காலையில 7 மணி அளவில் 22 அடி அனகொண்டா வகையான மலைப்பாம்பு ஒன்று செட்டிப்பள்ளி வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்து இருக்கிறது. மண் சாலையை கடந்து மயக்க நிலையிலே படுத்து ஊர்ந்து சென்ற நிலையில அந்த பகுதியிலே செல்லக்கூடிய மக்கள் அதை பார்த்து வனத்துறையிற்கு தகவல் தெரிவித்தார்கள். அவர் வருவதற்கு தாமதமானதால் பொதுமக்களை விரட்டி செட்டிப்பள்ளி வனப்பகுதியில் விட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்த நிலையத்தில் வனத்துறையினர் பாம்பை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வா.